ஸோ மணி பார்த்தீங்கன்னா 7:45 ஆயிடுச்சு. இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கான் தம்பி. லெச்சும் கூட கம்பெனி கொடுத்து தூங்கிட்டு இருக்கான். ஸோ தம்பி 8 மணிக்கு மேலே குளிச்சாலே கிளம்பிடுவான். அதனால் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி அவனுக்கு சாப்பாடு வந்து அம்மா வச்சுட்டாங்க. ஸோ நம்ம பன்னீர் மட்டும் போய் பொரிச்சிருவோம் கீழே. வாங்க பார்க்கலாம் அதை. இப்போ வந்து தர்ஷனுக்கு வந்து அம்மா சமைச்சிட்டாங்க. என்ன கத்திரிக்காய் சாதம் பண்ணியாச்சு. ஸோ தொட்டுக்கிறதுக்கு வந்து பன்னீர் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ரெகுலராக 3 டேஸ், இன்னையோடு சேர்த்து 3 டேஸ் வந்து அவனுக்கு பன்னீர் தான் கொடுத்து விட்டுட்ருக்கோம். மாம்பழம் சாப்பிட்டது. அதனால் உப்பும் லைட்டாக பெப்பர் போட்டு ஃபஸ்ட் டே வந்து சிக்கன் பொரிக்கிற மாதிரி மசாலா போட்டோம். நேற்று வந்து ஜஸ்ட் ஒரு மிளகா பொடி, இந்த சிக்கன் பொரிக்கிற பவுடர் மட்டும் போட்டோம். இன்றைக்கி பெப்பரோட போட்டு பண்ணியாச்சு. பொரிக்குது நல்லா. சும்மா தோசைக்கல்லில் போட்டு 2 வாட்டு வாட்டினோன்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்க என்ன இதாக இருக்கிறதுனால ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. இதாக பார்த்தீங்களா, நல்லா பொரிஞ்சிடும். பொரிஞ்சதும் தோசைக்கல்லை வந்து இப்படி எடுத்து இப்படி திருப்பினா போதும். இல்லை அவ்வளோதான், ஃப்ரை ஆயிடுச்சா. ஸோ தம்பிக்கு வந்து பன்னீர் ஃப்ரை பண்ணியாச்சு. கத்திரிக்காய் வெட்டி சாதம், குட்டி குட்டியாக கத்திரிக்காய் வெட்டி மொத்தமாக ஒரே சாதமாக பண்ணியிருக்கு தம்பிக்கு. இப்போ வந்து வெள்ளரிக்காய் வந்து வதக்கி வச்சுருக்கேன் தம்பிக்கு. வெள்ளரிக்காய் வதக்கி வச்சு இப்படி சோத்து மேலே வச்சு நம்ம கொடுத்துட்டோன்னா அவன் எடுத்து சாப்பிட்டுப்பான். இதோ வெள்ளரிக்காய் வந்து பெப்பர் சால்ட் போட்டு கொஞ்சம் தோசைகளே நல்லா போட்டு ரோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டோன்னா அவன் சாப்பிட்டுப்பான் தம்பி. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ஸ்நாக்ஸ் தான் தம்பிக்கு வைக்க வேண்டியது இருக்குது. ஸ்நாக்ஸ் வந்து எப்பயும் போல் அவனுக்கு பிடிச்ச மாதிரியே வச்சு விட்ருந்தோம், அதையும் காட்டுறேன். இது முந்திரி தம்பிக்கு எப்பயும் போல் கேஷ்யூ நட்டு இதோ போதும், இவ்வளோ போதும் தம்பிக்கு கேஷ்யூ நட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சத்து மாவு லட்டு.
இதையுமே வச்சு விட்ருவோம். ஜஸ்ட் ஒரே ஒரு லட்டு மட்டும் வச்சு விட்டா முடிஞ்சு தம்பிக்கு. நல்லாயிருக்கு. அட வச்சு விட்டாச்சு. அப்புறம் வந்து இந்த கேக் வந்து தம்பி சாப்பிடுவான் விரும்பி. ஸோ அதனால் ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஸ்வீட் மாதிரி அவனுக்கு வச்சு விட்ருவோம். வச்சு விட்டுட்டு நேந்திரம்பழம் சிப்ஸ் இருக்குது, நேந்திரம்பழம் சிப்ஸ் வச்சு விட்டோன்னா போதும் ஐயாவுக்கு சாப்பாடுக்கு. அவ்வளோதான். பழம் மேங்கோ வச்சுட்டேன், ஸ்நாக்ஸ்க்கு வச்சாச்சு. அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. நீ அவனை தான் கிளப்பணும். அவனை எப்படி கிளப்புறேன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தஷ்குட்டி சூப்பராக குளிச்சுட்டு படுத்திருக்காரு. என்னடா தங்கம், எங்கே போகிறோம்? ஸ்கூலுக்கு போகிறீங்க என்னம்மா? ஸோ தம்பி வந்து பார்த்துருப்பீங்க, குளிச்சாச்சு, இங்கே படுத்திருக்கான். ஜட்டி போடலை தம்பி. இன்னொன்று இருங்க ஒரு நிமிஷம். தம்பி ஜட்டி போடலனால தம்பியை காட்ட முடியாது. க்ரீம் அவனோட பாடி லோஷன் தான். இந்த தர்ஷா எந்திரி பட்டு கையை காட்டுங்க.
கை கதா கை கதா.
கால் இவனுக்கு வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்குது தம்பிக்கு. அதனால் குளிச்சுட்டு வந்ததுமே அந்த ஈரப்பதத்தில் வந்து மாய்ஸ்சரைசர் கை காலில் நல்லா போட்டு விட்ருவோம்.
அம்மா இது போய் இது போய்.
போட்டேன் போட்டு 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 கொடு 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 அந்த கை காட்டு. நாளைக்கு வந்து தர்ஷ்குட்டிக்கு ஸ்கூலில் என்ன டே? Beach day. Beach டேனா என்னன்னு சொல்லு தர்ஷா. பீச்சில் என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ணலையா? தண்ணி விளையாடுவோம், அப்புறம் மண்ணில் விளையாடுவோம்ல, அந்த மாதிரி தான். தண்ணி, ஆனால் தண்ணிலாம் இருக்காது உனக்கு, மண்ணு தான் இருக்கும் மேபி. காட்டு.
ஆ.
சன்ஸ்கிரீன் எப்பயுமே போட்டுருவோம் தம்பிக்கு. ஸ்கூலுக்கு போகிறதுனால, மேபி ஸ்கூலுக்கு போகிறதுனால இந்த க்ரீமு பாடி லோஷன்லாம் கொஞ்சம் ரெகுலராக போடுற மாதிரி இருக்குது. வீட்டில் இருந்தானா எப்போ ஆடிக்கு ஒருக்கா அம்மாசைக்கு ஒருக்கா தாங்க போடுவான் தம்பி. என்னம்மா பா அடுத்த பவுட்ரு. ஸோ பவுட்ரு வந்து இது வந்து சந்தன பவுடர் பேக்கெட் வந்து அங்கே இருக்குது. வாங்க கை தூக்குங்க. அக்கில் போட்டுறணும் அந்த சைடு, அப்புறம் கழுத்துல போட்டுறணும். என்னம்மா
இப்போ வந்து தம்பி வந்து
தர்ஷனுக்கு வந்து காலை சாப்பாடு வந்து தோசை தம்பிக்கு.
உன் ட்ரெஸ்ஸு தான் கிட்ட பின்னாடி நிறையா இருக்கு. வாஷிங் மிஷினில் போடு.
இது வந்து என்னோட ட்ரெஸ்ஸு மடிச்சு வச்சிருக்கு. அடுத்து ட்ரெஸ்ஸு செட்டு வந்து துவைச்சிட்டு இருக்காங்க. தர்ஷனோட ட்ரெஸ்ஸும் இருக்குதுல.
தர்ஷன் வந்து சட்டியும் பனியனும் போட்டார்.
இது
அடுத்து ஸ்கூல் ட்ரெஸ் தான் போடணும் ஐயா.
ஹாய் சொல் அப்பா பார்த்து. அப்பா வீடியோ எடுக்காங்க. ஹாய் சொல். சாப்பிடு. தோசை வீட்டில் ஆட்டின மாவு நெய் தோசை ஊற்றிருக்கேன் தம்பிக்கு. தம்பிக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூலுக்கு வந்து ஃபுல்லாக நெய் தான், கொஞ்சம் வெயிட் போடும். நான் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றாங்கிறதுனால ரொம்பலாம் ஊற்ற மாட்டோம், மெதுவாக ஊற்றி பராப்பி விட்டுருவோம், அவ்வளோதான். அளவுக்கு மீறியும் கொடுக்கக்கூடாதுல்ல. அப்புறம் இன்னைக்கு சாப்பாடு என்ன, ஸ்நாக்ஸ் என்னன்னு சொல்லி காமிச்சிருந்தேன். ஷார்ட்ஸும் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நீங்கள், பட் இருந்தாலும் நம்மளோட சேனலை காட்டணும்னா காமிச்சிருந்தேன். காலையில் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அப்புறம் லெச்சு கேட்டதுக்கப்புறம் வந்து ஆமாம்ல இன்னைக்கு vlog எடுக்கணும்னு நிறைய பேர் கேட்டீங்க. திங்கக்கிழமை வரும்னு எதிர்பார்த்துருக்கீங்க. பட் வந்து திங்கக்கிழமை தர்ஷனே ஸ்கூல் போகல, நேற்று தான் போனான். அடுத்து வேறு லீவ் போட மாதிரி இருக்குது. அவங்க மாமாவுக்கு ரிசப்ஷன் நாகர்கோயிலில். என்னடா என்ன எப்போ? காலையில் சாயங்காலம்.
வேண்டாம், ஸ்கூல்ல போய் பார்த்துட்டு ஓடி வந்துருன்னு
ரெண்டு பேரும் தேடுவாங்க உன்னைய. வேணும்னு ஜட்ஜு குட்டியை காணும்பாங்க.
லீவ் லெட்டர் கொடுத்துட்டு வருவோம். வா
லீவு லெட்டரை எழுதி கொடுத்துட்டு வந்துடும், சரியா? ம். வேண்டான்னு சொல்லக்கூடாது தர்சா, நல்ல பழக்கமே இல்லை.
வா,
தாத்தா மாதிரி சொல்ற.
ஹாய்
பாய் சொல்லு அம்மாவுக்கு பாய்.
சாய் சொல்ல மாட்டீங்களா?
கோவத்தில் இருக்காரு.
தூக்கு தூக்கு பிள்ளைய.
டாடா டாடா மாமா, டாடா டாடா சொல்லுங்க மாமாவுக்கு.
சொல்ல மாட்டான்.
மாமா டாடா சொல்லியா? டாடா பாய்.
ஆமா, அவன் இப்பதான் கொண்டு வந்து காட்டியிருந்தான். இதோட மூடு.
சாப்பிட்டியா? சாப்பிடலையா? சாப்பிட்டியா சாப்பிடலையா? சரி ஓகே. உங்கள் ஃபோட்டோ எங்கே இருக்குது? இதில் எங்கடா இருக்கு உங்கள் ஃபோட்டோவே காணோம்.
இங்கே வா தர்சம்மா, போட்டு சாப்பாடா கொடு.
தர்ஷன் இங்கே வா, பக்கத்தில் வா.
என்ன பண்ணிட்டு இருந்தான் நீ தர்சன்?
நான் என்னை தேடிக்கிந்தேன் வாசல் நின்றுக்கிட்டு.
தண்ணி குடிச்சிட்டாரு. ஏன்னா மூடி
இங்கே வா தர்ஷா, இங்கே வா, நான் கலெக்டர், இங்கே வா.
கூட்டல.
கதவு சாத்தல. சாப்பிட்டானா நிறைய பேர் கேட்டீங்க இதில்.
சூப்பர் சாப்பிட்டாரு. பட் பேரிச்சம்பழம் பாதாம் மட்டும் மிச்சம் இருக்குந்தா.
ஏன்னா இன்னைக்கு
சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டான். என் வளர்ப்பு
ஸ்கூலுக்கு போயில போட்டு போனான்.
பாத்தீங்களா? என் வளர்ப்ப எப்படி எங்க அம்மா அங்க இருந்து பாப்பா. நான்
ஆட்டு வத்தாரு
சாப்பிட்டான்.
மாப்பிள்ளை இதை எடுத்து வாயில போட்டாமா, அதை இப்படி கையை விட்டு இப்படி நோண்டனா அழுதுட்டாரு.
வேற காமி அப்படியே
ஆப்பிள். தர்ஷா நல்லா இருந்துச்சா சாப்பாடு?
நல்லா இருந்துச்சாமா?
காட்டுங்க காட்டுங்க, அம்மாச்சிட்டே போய் காட்டுங்க. எல்லாம் எடுத்துட்டேன் அம்மா, அந்த இருக்கு உள்ள வச்சு தரட்டா?
வா தர்சா, ட்ரெஸ்ஸை கலட்டு.
இரு இரு, நான் கொண்டு போ.
பனியன் போட்டிருக்கால, பனியன்.
இங்கே சோறு சாப்பாடு சாப்பிட்டீங்களா? மிஸ் விட்டுட்டாங்களா? நல்லா இருந்துச்சாமா? Wow, சூப்பர்.
கை தட்டுப்பா.
சூப்பர்.
யார் விட்டு விட்டாங்க? மிஸ் விட்டுட்டாங்களா? இங்க பாருங்க.
தம்பி இப்போ தான் தூங்கி எந்திரிச்சான். அப்படியே எந்திரிச்சோடையுமே எல்லாம் ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு உடனே ஆமாம் கடைக்கு போயிட்டு ஸ்நாக்ஸ், தம்பிக்கு ஸ்நாக்ஸு, பழம் எல்லாமே வாங்கிட்டு இப்போ தான் வந்தோம்.
கடைக்கு போயிட்டு ஸ்நாக்ஸு ஃப்ரூட்ஸு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா நம்ம நாகர்கோவிலுக்கு இப்போ நாளைக்கு வந்து ஸ்நாக்ஸ் இருக்குது, அப்புறம் 2 நாள் லீவு, அடுத்து ஒரு 2 நாள் ஸ்கூலுக்கு போவான். அதுக்கப்புறம் நாகர்கோவிலுக்கு போயிட்டு வரும்போது ஸ்நாக்ஸ் எல்லாம் போயிடுது. அதனால வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுருக்குறோம் நம்ம.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நிறையா வாங்கிட்டு வந்தோம். தம்பிக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. பழமும் அப்படி தான்.
ஆமாம்
ஸோ ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அது ஒரு தொந்தரவு முடிஞ்சிருச்சுன்னு மாதிரி அதை வாங்கி வச்சுட்டோம் வீட்டில் ஸ்டாக்கு. அடுத்து வந்து என்னென்னா தம்பியை வந்து இப்போ ஹோம்ஒர்க் பண்ண போகிறான். ஸோ அந்த வீடியோ நிறைய பேர் வந்து நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணுறது காமிச்சது எங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
இந்த வாரத்துக்குள்ள தம்பியோட ஸ்கூல் டே தான் இது. ஸோ இந்த வாரத்துக்கு நான் திங்கக்கிழமை எடுக்க முடியல, ஏன்னா தம்பி ஸ்கூல் போகல, திங்கள் செவ்வாய் போகல.
ஆமாம்,
ஸோ நேற்று நாங்கள் புதன்கிழமை வியாழக்கிழமை எடுக்கிற வீடியோ தான் நாங்கள் நாளைக்கு போடுறோம். வெள்ளிக்கிழமை போடுறோம்னு நினைக்கிறேன்.
வெள்ளிக்கிழமை போடுவோம்.
ஆமாம். ஸோ நாங்கள் நேற்று எடுக்கிற வீடியோ தான் நாங்கள் இன்றைக்கி போட்டுட்ருக்கோம். எல்லா நாளுமே அப்படி தான், முதல் நாள் எடுக்கிற வீடியோ தான் நாங்கள் மறுநாள் போடுறோம். ஸோ அதனால் இன்றைக்கி வியாழக்கிழமை ஸ்கூலுக்கு போன டேயை தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம்.
எஸ்.
கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கடுத்து என்ன பண்ணுறான் தம்பி, ஹோம்ஒர்க் பண்ண போகிறான். எப்படி பண்ணுறான்? ஆனால் ஹோம்ஒர்க் சொன்ன உடனே மேலே வந்துடுவான். ஸ்கூல் போகிறதுக்கு தான் அழுகுவான்.
ஆனால் ஆமாம், ஹோம்ஒர்க்னா அவன் வந்துடுவான். ஹோம்ஒர்க்குமே நல்லா பண்ணுவான். அவன் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து ஹோம்ஒர்க் பண்ணுவான்.
பண்ணுறான் கொஞ்சம் எங்கள்,
ஏன்னா ஹோம்ஒர்க் வந்து அவனுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி கொடுக்காங்கன்னா கலர் அடிக்கிறது, அப்புறம் மேட்ச் the followings மாதிரி கொடுக்கறதுனால அவனுக்கு பிடிச்சிருக்கு.
அதனால நல்லா பண்ணுறான். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து தம்பிக்கு வந்து என்ன நீங்கள் வீடியோ பார்க்குற இன்னைக்கு வந்து தம்பிக்கு வந்து பீச் டேன்னு சொல்லிட்டு ஒரு டே கலர் நம்ம ஷார்ட்ஸாக எடுக்கிறோம்.
பீச் டே அது வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக வரும்.
கலர் யூனிஃபார்மு, தொப்பி, கண்ணாடி இந்த மாதிரிலாம் நிறையா போட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு எல்லாம் போடுவேன்னு நினைக்கிறேன். எல்லாமே நாங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேரில் தான் இருந்தோம், அதனால் வாங்கிட்டோம்.
வாங்கியாச்சு.
ஸோ இல்லாததை மட்டும் வாங்கணும். ட்ரெஸ்ஸு வந்து இருந்துச்சு, பட் எதுக்கு புதுசாக போட்டுவிட்றோம் ஸ்கூலுக்கு போகிறோன்னு.
இல்லை ட்ரெஸ்ஸு இருந்துச்சு, டவுசர் மட்டும் இருக்குது, ஷர்ட்டை காணும்.
அதனால் ஒரு ட்ரெஸ்ஸு
அதனால தேட முடியாது. அவன் ட்ரெஸ் அவ்வளோ பையன் அங்கே கிடக்கறனால நம்மளால தேட முடியாதுன்னு சொல்லிட்டு சரி போத்தீஸ் போனோம்.
தேட முடியல,
ஜஸ்ட் ஒரு 300 எவ்வளோ ட்ரெஸ் வந்துச்சு, 350 எவ்வளோ தான் வந்துச்சு.
கம்மியாக தான் வந்துச்சு.
ஆனால் ஆடி ஆஃபர் போட்டுருக்காங்க, 350 வந்துச்சு.
அங்கேயே வாங்கிட்டோம்.
அப்புறம் இன்னைக்கு கடைக்கு போகும்போது ஒரு 45 ரூபாய்க்கு தொப்பி வாங்கணும். ஆல்ரெடி அவன்கிட்ட வந்து கண்ணாடி இருக்குது. நாளைக்கு ஷூ போட்டு விடலாமா செருப்பு போட்டு விடலாமான்னு தெரில.
பார்த்துட்டு அனுப்பிச்சுடுவோம்.
ஷூ போட்டு விடுவோம் பாப்போம் எப்படின்னு.
அவன் தான் போடுறானே, ஷூவே போட்டு விடலாம்.
போடுறான் ஷூ போட்டு விடுவோம். ஒயிட் கலர் ஷூ இருக்குது, லைட் எரியிற ஷூ.
சரி, அவனுக்கு ஹோம்ஒர்க்கு கூப்பிட்றதுக்கு வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு அவனை மேடத்தை சாரி சாரை வந்து கூப்பிடுங்க.
சாப்பிட்டுட்டு தான் கூப்பிடணும் தம்பியை.
ஓகேங்களா?
அதனால அவன் சாப்பிட்டுட்டு அப்படியே காட்டுறோம்.
சரி, அப்போ சாப்பிட்டுட்டு அடுத்து கண்டினியூ பண்ணுறோம். அப்படியே
நைட் ஆயிடுச்சு. மணி வந்து நைட்டு ஒரு 8:30. தம்பிக்கு வந்து மார்னிங் மாதிரியே தோசை ஊற்றிருக்கோம். நம்ம சாப்பிட்டோம். நம்ம வந்து முட்டை குருமாவும் கடையில் வந்து ரெடிமேட் வந்து ரொட்டி பாக்கெட் வாங்கியிருந்தோம். ஸோ அதை போட்டு தொட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தர்ஷ்குட்டிக்கு வந்து தோசை ஊட்டுற ப்ராசஸ். தோசை ஊட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் மாடிக்கு வருவார் ஹோம்ஒர்க் எழுத. அவன் வந்து இப்போ டேப் பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க.
அவர் எங்கே அந்த படுத்திருக்காரு தெரியுதா?
போய் ஊட்டணும் அவனுக்கு.
ஸோ சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு மேலே வந்துட்டார். என்னப்பா பண்ண போறீங்க?
இல்ல ஓமம் பண்ண போறோம்.
என்ன பண்ண போறீங்க?
ஓமம் பண்ண போறோம்.
சரி எடுங்க. என்ன இருக்கு உள்ள?
உள்ள
டைரி, வேற பென்சிலு.
தேவி
அழகு குட்டி
அங்க போய்
உள்ள போடு. ஆ பேக்கை பின்னாடி வை. சொல்லி வச்ச கேளுங்க, பின்னாடி வைங்க.
நீ யாரும் சொல் பேச்ச கேளுங்கயோ.
ஆமாம், மம்மி இங்கே வந்து ஃபேஸ் வேர்த்துருச்சு சுடுதண்ணி குடித்தனால. அதனால் நல்லா இருக்கா?
என்னது?
வைப்ஸு ஒய்ஃப் நல்லா இருக்கா? வைப்ஸு நல்லா இருக்காங்க,
நான் தான் உன்னை கேட்கணும், ஒய்ஃப் நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்காங்க.
எனக்கு என் ஹஸ்பண்ட் நல்லா இல்லை.
சரி சொல்லிக் கொடு தர்ஷா, சொல்லிக் கொடுங்கடா அம்மாவுக்கு.
எனக்கு என் ஹஸ்பண்ட் நல்லா இல்லை.
பரவாயில்ல, நல்லா அடி ஒரு வழியில் வாழ்ந்து தான் ஆகணும் கடைசி காலம் வரைக்கும்.
ஓமம் பண்ண போறோம்.
பண்ணுடா.
ஃபஸ்ட்டு நேம்லாம் எழுதிப்போம். இன்னைக்கு தர்ஷ் இது நம்ம ஹோம்ஒர்க் காமிச்சுப்போம் என்ன ஹோம்ஒர்க்குன்னு.
ஆமா
So find the same picture, இது ஒன்று ஹோம்ஒர்க்கு தம்பிக்கு. அப்புறம் listen and identify the correct picture by circling it அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
house ஹவுஸ் ரூம்ஸ், ஹவுஸ் ரூம் மேலே போட்டிருக்கு பெருசா.
என்னது? ஆமாம், இதெல்லாம் ரூம்.
ம் பரவாயில்ல, இங்கிலீஷ் படிக்கிறேன்.
அதை வந்து அவன் தெரிஞ்சுக்கணும்ல இப்பயே.
Okay okay.
சரி, அவன் பேர்
டேய் பென்சில் சீ ஷார்ப்பாக தானே இருக்கு.
ஏற்கனவே அது ஷார்ப்பாக தான் இருக்கு.
ஆ ஓகே.
பூமாது
சரி ஹோம்ஒர்க் பண்ணுங்க போங்க. டேய் ஹோம்ஒர்க் பண்ணுறா.
தர்ஷா ஹோம்ஒர்க் பண்ணுறதை காட்டுவோமா வேண்டாமா தர்ஷா?
ம் காட்டிட்டு போதும் போதும், நீ ஹோம்ஒர்க் மட்டும் பண்ணுங்க. பர்சன் வந்து உண்மையிலேயே ஹோம்ஒர்க் வந்து செம பர்ஃபெக்டாக பக்காவாக பண்ணியிருக்கான்.
ஏன்னா எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பாத்ரூம் சொல்லிடுவான். அதாவது ரூம்ஸ் தான் இந்த வீக் வந்து ஃபுல்லாக ரூம்ஸ் பற்றி, வீடை பற்றி, ரூம்ஸ் பற்றி, திங்ஸ் பற்றி தான் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ பெட்ரூம் கூட எனக்கு தெரியல, பாத்ரூம் சொல்லுவான், கிச்சன் சொல்லுவான், living room, bedroom, dining ரூம்லாம் எப்படி சொல்கிறான்னு எனக்கு தெரியல.
dining hall
எங்க
இந்த இருக்கு.
ஓகேம்மா.
ஹோம்ஒர்க்கை காட்டணுமா? காட்டு.
ஓம பண்ண போறோம்.
பண்ணியாச்சு, காட்டு. இது வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கான், உங்களுக்கு தெரியுதா இல்லையா தெரியல. நான் கையை பிடிச்சி எந்த
இல்லை தெரியுது தெரியுது.
ஆமா இதுமா இதுமா நான் எழுதுவேன்.
ரவுண்டுமே நான் பண்ண சொல்ல மாட்டேன் தம்பியை.
அவனே தான் ரவுண்ட் பண்ணுவான் எல்லாமே.
இது எல்லாமே அவர் நேம் மட்டும்தான்.
நம்ம கேட்போம் ரூமில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு கேட்போம், இதெல்லாம் ரவுண்ட் பண்ணுவான்.
அவ்வளோதான் தர்ஷா. நான் சொல்லுவேன், அவன்கிட்ட சொல்லி காட்டுவேன், இதே மாதிரி என்ன பொருள் இந்த சைடு இருக்கு சொல்லுமா அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரியுற மாதிரி சொல்லுவோம்.
பரவாயில்ல, நல்லா நல்லா பண்ணுறான். ஸோ நல்லா பண்ணணும்னு தான் எங்களுடைய ஆசை.
தர்ஷா தர்ஷா அதெல்லாம் ரவுண்ட் பண்ணக்கூடாது, என்ன பண்ற?
பண்ணட்டும் சரிங்களா? ஸோ நைட்டு ஹோம்ஒர்க் முடிஞ்சிருச்சு. அப்படியே ஐயா வந்து இப்போ படுத்து
ஹோம்ஒர்க் முடிஞ்சிருச்சு.
தூங்கிட்டாங்க.
டேப்பு தான் பார்ப்பார். இந்த வரும்போது டேப் எடுத்துகிட்டு வந்துட்டாரு.
அப்பா
இந்த
எனக்கு அவன் ஹோம்ஒர்க் முடிச்சாதான் ஒரு நிம்மதி.
ஆமாம், ஸோ நல்லபடியாக இந்த தம்பியோட ஸ்கூல் டேயை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இன்றைக்கி ஃபுல்லாகவே.
என்னடா
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
தர்ஷகமா எல்லார்ட்டையும் ஹாய் பாய் சொல்லிடுவோம். நாளைக்கு வந்து தர்ஷ்குட்டிக்கு வந்து பீச் டே. தர்ஷன் சொல்லிட்டோம். என்னாச்சு தர்ஷா? நடிச்சியா?
டவுசர் போடாமல் இருக்கான்.
ஜட்டி போடாம இருக்கான் அவன்.
ஏய் தூக்காத. சரி ஓகே. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட எல்ஏ கப்பல்ஸ் Laksharul.
உங்களோட இளைய கப்பல்ஸ் Lecturer.
பாய்.